எல்லைக்கோடு ஒரு சில ஆண்டுகளாக அமைதியாக இருந்தது. இந்த பெஹல்காம் தாக்குதலுக்கு அப்புறமே இந்த அமைதி அங்க குலைந்துருச்சு அப்படிங்கிறத பார்க்கின்றோம். தொடர்ச்சியாக அங்க தாக்குதல் சம்பவங்கள் தொடர நேற்று இன்று அதிகாலை ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு இந்த எல்லைக்கோடு இன்னும் பதற்றமாக இருக்கிறது. அங்க தாக்குதல் பதில் தாக்குதல் தொடர பத்து இந்தியர்கள் இதுவரைக்கும் இறந்திருப்பதாக தகவல். இது பற்றிய மேலும் விவரங்களோடு ரமேஷ். ரமேஷ் ஓற்று.
இந்த பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு கடந்த சில நாட்களாகவே அண்மை காலமாக எல்லை கட்டுப்பாடு கோடு பகுதியில பாகிஸ்தான் இந்தியாவை நோக்கி துப்பாக்கி சூடு நடத்துவதை வாடிக்கையாக கொண்டிருக்கிறது. இந்த சூழல்ல பயங்கரவாத அமைப்புகளை குறிவைத்து இந்தியா நிகழ்த்தியிருக்கக்கூடிய தாக்குதலின் காரணமாக கோபம் அடைந்துள்ள பாகிஸ்தான் இன்றைக்கு மீண்டும் எல்லை கட்டுப்பாட்டு கோடு பகுதியில் இந்திய மக்களை குறிவைத்து துப்பாக்கி சூடு நடத்தியது. குறிப்பாக குப்வாரா, பூஞ்ச் உள்ளிட்ட பல இடங்களில் அப்பாவி பொதுமக்களை குறிவைத்து பாகிஸ்தான் துப்பாக்கி சூடு நடத்தியது. இதில் சில இந்தியர்களை சேர்ந்த வீடுகள் கூட சேதமடைந்தது. காலை மூன்று பேர் உயிரிழந்ததாக கூறப்பட்ட நிலையில் பாகிஸ்தானுடைய இந்த தாக்குதலில் ஜம்மு காஷ்மீரின் சில மாவட்டங்களை சேர்ந்த பத்து இந்தியர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக முதற்கட்ட தகவல்கள் கிடைத்திருக்கின்றது. இதனை அங்க இருக்கக்கூடிய ஜம்மு காஷ்மீர் காவல்துறையினர் உறுதி செய்திருக்கின்றனர். மேலும் சிலர் காயமடைந்திருக்கக்கூடிய நிலையில் அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை என்பது வழங்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் ஜம்மு காஷ்மீர் முதல்வர் ஒமர் அப்துல்லாவுடன் மத்திய உள்துறை அமைச்சர் Amit Shah தொலைபேசியில் பேசி அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுப்பதோடு அவருடைய பாதுகாப்பை உறுதி செய்யும்படியும் உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். ஜம்மு காஷ்மீர் துணைநிலையாளர் மனோஜ் சின்ஹா அவர்களும் பாதிக்கக்கூடிய இடங்களில் இருந்து மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றவும் அவர்களுக்கு தேவையான போக்குவரத்து வசதிகளை செய்து கொடுக்கவும் உணவு, தங்குமிடம் உள்ளிட்ட வசதிகளை செய்து கொடுக்க உத்தரவு பிறப்பித்திருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார்.